ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்துட்டு எங்களோட மருதாணி செடி. இங்கே பாருங்கள், எங்கள் செடி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே வந்துட்டு எங்கள் பாப்பா தம்பிங்க எல்லோரும் மருதாணி வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க நைட்டு வைக்கிறதுக்காக. இதுதான் மரியாதை மரம், பெருசாக இருக்கா? அப்பா வெயிலில் இருக்கனால பளிச்சுன்னு தெரியுது. இது வந்து சீத்தாப்பழ மரம். எங்கள் வீட்டில் இருக்க மரங்கள்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறையவே இருக்குது எங்கள் வீட்டில். மருதாணி ஃபுல்லு பறிச்சுட்டு வாங்க, சரியா? எலுமிச்சம்பழம் மரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குன்னு? உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வீட்டு கோழி என்னெல்லாம் சாப்பிடுதுன்னு பாருங்களேன். தக்காளி பழம், இந்த தக்காளி ஃபுல்லும் ஒரு மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் எங்கள் மாமா கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு ஆப்பிள், அப்புறம் வந்துட்டு மாதுளம் பழம், இதெல்லாம் தான் எங்கள் வீட்டு கோழி சாப்பிடும். உங்கள் வீட்டு கோழி என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்றத மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அப்படியே எங்கள் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எல்லாமே இப்போ வந்துட்டு எங்கள் மாமா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது ஃபுல்லும் இந்த கோழிகளுக்கு தண்ணி குடிக்கிற இடம். இந்த அனைத்துலேயும் மூணு தடவை இதை வந்து ஃபுல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் இவங்க ஃபுல்லும் இந்த தண்ணியில் தான் வந்து குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் மத்தியானம் வந்து நெப்பணும். இந்த இதுதான் இது இல்லை செட்டை, அந்த அதுதான் செட்டை எல்லா பற்றியும் போட்டு கொத்தி வச்சிரும்.
வணக்கம். மீன் வறுக்கையில் லேசாக புளித்தண்ணி போடணும். புளித்தண்ணி ஊற்றி உப்பு, மிளகாப்பொடி, வறுக்கிற பொடி போடணும். போட்டு கொஞ்சம் துணுண்டு வெள்ளைப்பூடும் அதுவும் பிணைஞ்சி வைக்கணும். அதை பிணைஞ்சி வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அப்புறம் இந்த பாருங்கள், தோசை சட்டியில் இப்படி போடணும். தோசை சட்டியில் இப்படி போட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத காட்டியும் இதில் போடுறது ரொம்ப நல்லது. இதில் இப்படி போடணும். இதில் போட்டு தோசை சட்டியில் போட்டு எண்ணெய் நல்லா ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி சிம்மில் தானே அப்படி போ எடுத்துடணும். எடுத்து அப்படி திரட்டி போடணும் போட்டோன்னே. ஏன்னா இல்லைன்னா பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி போட்ட செகண்டுக்குள்ளே இதை எடுத்து இப்படி பிரட்டி விடணும். பிரட்டி விட்டால் ஒரு கா கால் மணி நேரம் கூட ஆகாது, வேக விடணும் நல்லா எண்ணெயை ஊற்றி. அதில் புளி இத்துணூண்டு நம்ம குழம்புக்கு கரைக்கிற புளியை அதில் ஒரு ஒரு சொட்டு ஊற்றி மிளகா இது தனி மிளகா பொடியை போடலாம், இல்லை மீன் பொடியை போடலாம். போட்டு பிரட்டி ஒரு கால் மணி நேரம் பிரட்டி வெயிலில் வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் அதை குலுக்கி மறுபடியும் குலுக்கி எடுத்து வெயிலில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணோடனே அதை வந்து தோசை சட்டியில் போட்டு அழகாக வறுக்கலாம்ப்பா. வறுத்துட்டு அதில் லேசாக ரெண்டு மல்லித்தழை போட்டு வச்சு மூடி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே உருவி சாப்பிடலாம். இதில் சிவாஜி ஒரு முதல் முறையில் உருவி சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி சாப்பிடலாம். நீட்டாக இருக்கும். நம்ம மீனுக்கு தகுந்தபடி மிளகா பொடி, மீனுக்கு தகுந்தபடி உப்பு, மீனுக்கு தகுந்தபடி புளித்தண்ணி, மிளகா பொடி. அது மீன் எத்தனை மீனா, நாலு மீனா, இவ்வளோதான். இந்த அந்த புளித்தண்ணி எடுத்து இப்படி முடிஞ்சு விட்டால் சாப்பிட்றதுக்கு போதும். ஏன்னா மீன் கெட்டு போகாது, ருசி இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் வெறும் பூ மிளகா பொடியை மட்டும் போட்டு வறுத்தா குழம்பு கொஞ்சம் மீன் நல்லா இருக்காது. வெறும் மிளகா பொடியை மட்டும் எண்ணெயில் போட்டு வறுத்தா. இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு அந்த டேஸ்ட்டை சொல்லுங்கள். ஆமாங்கம்மா நல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் நீங்கள் சொல்கிறத எதிர்பார்த்து இருக்கேன். ரொம்ப நன்றி. குழம்பு வைக்கிற நான் உங்களுக்கு சொல்கிறேன், மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு.